இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மிருக காட்சி சாலை வாரம் இன்று ஆரம்பமாகியது. இந்த தினம் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மிருகக்காட்சி சாலை வாரத்தை பிரகடனப்படுத்துவதற்கான நிகழ்வு தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வு பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் மேலதிக செயலாளர் ஹேமா தர்மவர்தன தலைமையில் நடைபெற்றது. மிருகக்காட்சி சாலை வாரத்தின் ஐந்து தினங்களும் ஐந்து துணைப்பொருள்கள் வைக்கப்பட்டுள்ளன. முதலாவது நாளான இன்று மிருக தினமாகவும், நாளை பசுமை தினமாகவும், நாளை மறுதினம் நீரியல் வள தினமாகவும் பெயரிடப்பட்டுள்ளன. நான்காவது நாள் நிர்வாகத்தினருக்காகவும், ஐந்தாவது நாள் பார்வையாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினருக்கான வினோத தினமாகவும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேசிய மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் அனுரடி சில்வா தெரிவித்துள்ளார்.